ஸோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்களை எங்கே பார்த்து கொண்டு இருப்பது Village Food Area. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சென்னை சிட்டியில், அதாவது சென்னை மாநகரத்தில் வந்து போர்ட்டர் அப்படின்றது ஒரு ஆப் இருக்குது, டெலிவரி ஆப்பு. அந்த டெலிவரி ஆப்பில் என்னென்னலாம் ஆர்டர்ஸ் வருது, எவ்வளோ ஆர்டர்ஸ் வருது, எவ்வளோ நம்ம ஏர்ன் பண்ணலாம், கம்பெனிக்காரங்க எவ்வளோ பிடிக்கிறாங்க, இதோட வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த போர்ட்டர் பொறுத்த வரைக்கும் முக்கியமான சிட்டி இது பெங்களூர், கோயம்புத்தூர், ஓசூர், சென்னை, இந்த மாதிரி முக்கியமான இடத்துல மட்டும்தான் இருக்குது, மற்ற ஏரியா கிடையாது. ஸோ அந்த போர்ட்டர் பிளாக் தான் நம்ம இன்றைக்கி ஓட்ட போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ நண்பர்களே, நம்மளுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. அது ஃபஸ்ட் ஆர்டர் என்னன்னா பாருங்களேன், காட்டுறேன் பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு ஆர்டரு. அதாவது இது வந்து 4 இடத்துக்கு போக வேண்டியது. அது என்னென்னா, இது வந்து கேக்கு ஒரு கஸ்டமருக்கு. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது ஒரு கஸ்டமருக்கு. அதுக்கப்புறம் இந்த பூ இருக்கு பாருங்க, பாருங்க, இந்த பூ ஒரு கஸ்டமருக்கு. இதுக்குள்ளேயும் பூ தான் இருக்குது பாருங்க, பூ, சாக்லேட்டு. வந்து நம்ம இப்போ வந்து ரைடு கிளம்பியாச்சு, சரிங்களா? ஆமாம், முதல்ல வந்து ஹெட்ஃபோன் போட்டுப்போம், ஹெல்மெட் போட்டுக்கலாம். டெலிவரி பார்ட்னர் யாராக இருந்தாலும் ஹெல்மெட் போடுங்க கம்பல்சரி. ஆமாம். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம இங்கேருந்து கிட்டத்தட்ட 4 பிக்கப் பாயிண்ட்டு போகணும். அதனால் வந்து 4 பிக்கப் பாயிண்ட்டு கொடுக்கணும். இங்கேருந்து ஃபஸ்ட்டுக்கு வந்து 23 கிலோமீட்ரு, 23 கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு ஒரு பொருளாக ஒரு ஒரு பொருள் கொடுத்துக்கிட்டே போகணும். நம்ம கிளம்பலாம். ஃபஸ்ட் ஆர்டருக்கு டெலிவரி பண்ணிவிட்டு உங்களை பார்க்கலாம். இப்போ பாருங்கள் நண்பர்களே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து இந்த ஐட்டம். நம்ம மீதியெல்லாம் இங்கேயே வச்சுட்டு நம்ம மேலே போகலாம்.
நண்பர்களே, வெற்றிகரமாக ஃபஸ்ட் ஆர்டர் டெலிவரி பண்ணாச்சு. இப்போ அடுத்த ஆர்டர் போகலாம். நண்பர்களே, வெற்றிகரமாக ரெண்டாவது ஆர்டர் நம்ம கொடுத்துட்டோம். இந்த வீட்டுக்காரங்களுக்கு தான் கொடுத்தேன். மஞ்சள் கலர் வீடு தெரியுது பார்த்தீங்களா, பின்னாடி அவருக்கு தான் கொடுத்தேன். அவ்வளோதான். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இன்னும் இருக்கிறது வந்து ரெண்டு ஆர்டரு, ஒன்று ஃப்ளவர் ஒன்று, இன்னொன்று கேக்கு இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டுக்கு நம்ம கிளம்பலாம். நண்பர்களே, இப்போ வந்து அடுத்த மூணாவது டெலிவரிக்கு நம்ம வந்துட்டோம். அது என்னென்னா ஃப்ளவர், லவ் ஃப்ளவர் அந்த ஒரு புக்கே ஒன்று, eggless vanilla butterscotch half kilo, half KG. இதுவும் வந்து பின்னாடி இருக்க இந்த ரிச்சோ சூப்பர் மார்க்கெட் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் டெலிவரி. ஸோ நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். நம்ம கொடுத்தாச்சு நண்பர்களே. அடுத்து இன்னும் ஒரே ஒரு ஆர்டர் தான் இருக்குது, பெரும்பாக்கம். இன்னும் ஒரு ஆர்டர் வந்து நம்ம இருக்கிறது வந்து மேடவாக்கம். இப்போ அடுத்து கிளம்ப போக வேண்டியது வந்து பெரும்பாக்கம். நல்ல வெயில், சரியான வெயில் அடிக்குது. அதனால் நம்ம இந்த சூப்பர் மார்க்கெட் ரிச்சோ சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு ஜூஸ் வாங்கியிருக்கோம். பாப்புன்னு இருக்குது, பிஸ்லரி கம்பெனி இது. ஓ பரவாயில்ல, பிஸ்லரி. ஓகே, இப்போ நம்ம குடிக்கலாம். சரி, ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்து கிளம்பலாம். ஸோ பாருங்கள் நண்பர்களே, நம்ம வந்து ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. இது கடைசி சவாரி, அதுக்கையும் முடிக்கலாம். 235 220. Okay ma'am, close ஆயிடுச்சு. ஓகே, thank. பாருங்கள் நண்பர்களே, இந்த ஆர்டர் வந்து நம்ம எப்போ எடுத்தோம்னா காலையில் 9:15க்கு ஆன் பண்ணேன். 9:15க்கு ஆன் பண்ணி மணி 12:22 ஆச்சு இப்போ. ஓகேங்களா, இப்போ தான் கொடுக்க வேண்டியிருக்கு. அதாவது நம்மளுக்கு வந்த அமௌண்ட் வந்து 524 ரூபா. பாருங்கள், நான் சைடில் காட்டுறேன். ஓகேங்களா, இப்போ இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ண 3 மணி நேரமாக கிட்டத்தட்ட ஓட்டியிருக்கோம். இதுக்கு வந்து சவாரி வாடகை 524 கழித்து 590 ரூபாயை போட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம லாங் டிஸ்டன்ஸ் வந்துருக்கிறதுக்கு. இதில் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் போய் நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த 4 இதுக்குமே. அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வெயிட்டிங் சார்ஜ் வந்து ப்ளஸ் 66 ரூபா கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இது மொத்தமே 590 ரூபா. 590 ரூபா வந்து ஆன்லைன் இது அவ்வளோதான். நம்ம இன்றைக்கி ஓட்டினது அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம ஆர்டர் வந்துச்சுன்னா பார்க்கலாம். பாருங்கள், நெக்ஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. இதுதான் சேலையூர் சென்னை பள்ளிக்கரணை ஏற்ற வேண்டிய இடம். ஓகே, இப்படி நம்ம இப்படி தொட்டோம்னா போதும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு பார்த்தீங்களா? Lakshmi automobiles, Velachery main road, Pallikaranai. இங்கே பாருங்கள், இந்த வெறும் 4 நட்டு கொண்டு போகிறது மொத்தம் 8.6 கிலோமீட்ரு, 8 கிலோமீட்ரு. நம்ம இங்கே இருக்கிறோம். இங்கே போகுது ராஜா கீழ்ப்பக்கம் சேலையூர். இங்கே டெலிவரி, அதாவது பள்ளிக்கரணைக்கு பக்கத்தில் நம்ம எடுக்கிறோம். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, வெற்றிகரமாக நம்ம ரெண்டாவது ஆர்டர் முடிச்சாச்சு. இதில் வந்து நம்ம ஓட்டுறதுல இன்னும் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், ஃபஸ்ட் ஆர்டர்லேயே சொல்லணும்னு நினச்சேன். அது என்னன்னா, நம்ம வந்து ஆர்டர் ஓட்டுறப்ப அதுக்கு போர்ட்டருக்குன்னு இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு 100 ரூபாய்க்கு ஓட்டுனா ஒரு 15 ரூபா 20 ரூபா அப்படின்னு அவங்களுக்கு கணக்கு இருக்குது. அந்த கமிஷன் எடுத்தது போக தான் நம்மளுடைய பணம் நம்மள்கிட்ட வரும். அந்த பணம் வந்து ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து டைரெக்டாக வந்து கையில் கொடுப்பாங்க. இப்போ நான் இந்த ரெண்டாவது ஆர்டர் பார்த்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 119 ரூபா என்னுடைய ஃபோன்பே ஜிபே நம்பருக்கு அப்படியே ஸ்கேன் பண்ணி எனக்கு ஃபுல் அமௌண்ட் வந்துருச்சு. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆன்லைனில் பேமெண்ட், இது ஃபஸ்ட் ஆர்டர் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு. ஆன்லைன் பேமெண்ட்டுன்றப்ப வந்து நம்ம வேலெட்டில் போய் சேர்ந்துடும். அது நம்ம வேலெட்டில் வந்துருச்சுன்னா டெலிவரி முடித்தோம்னா நம்ம வேலெட்டுக்கு வந்துடும். வேலெட்லேருந்து நம்ம அப்படியே நம்ம போர்ட்டல் ஓப்பன் பண்ணுறப்ப நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்போம். அப்போ பேங்க் வேலெட்லேருந்து நம்ம அப்படியே பேங்க்குக்கு வந்துடும். இப்போ இந்த இதில் எவ்வளோ கமிஷன்றது வாங்க பார்க்குறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம ஓட்டினது ஓகேங்களா. நம்ம காலையிலேருந்து 2 ஆர்டர் ஓட்டியிருக்கோம். அதாவது காலையில் 9:32க்கு இந்த சவாரி எடுத்திருக்கேன், 501. பாருங்களேன், அதாவது ஃபுல் டோட்டல் அமௌண்ட்டு வந்து 590 ரூபா.
சரிங்களா? அதில் போர்ட்டர்காரன் பிடிச்சது வந்து போர்ட்டர் அமௌண்ட்டு வந்து 88 ரூபா 50 காசு பிடிச்சிருக்காங்க. மீதி வந்து நம்மளுக்கு வந்து 501 ரூபா வந்திருக்கு. அதே மாதிரி தான் ரெண்டாவது 101 ரூபா வந்திருக்கு. நம்மளுக்கு வந்தது வந்து 119 ரூபா. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 119 ரூபா நம்மளுக்கு வந்துச்சுன்னு. அதில் வந்து வேலெட்லேருந்து நம்மளுக்கு 17 ரூபா 85 காசு குறைச்சிருக்காங்க. நம்ம வேலெட்டில் வந்து எப்பயுமே காசு வச்சுக்கிட்டே இருக்கணும். குறைஞ்சபட்சம் வந்து 100 ரூபா மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், வேலெட்டில் காட்டுற மாதிரி. இப்போ வந்து நான் வேலெட்டில் வந்து 583 ரூபா வச்சுருக்கேன். இதில் நான் இன்றைக்கி காலையில் ஓட்டின காசு இது, சரிங்களா? இதே இது வந்து இதில் வந்து கம்பல்சரி வந்து 583 ரூபா வச்சுருக்கணும். இப்போ பாருங்களேன், 583.65 காசு. இது நான் வந்து அக்கௌண்ட்டில் எடுக்கணும்னா 483 தான் எடுக்க முடியும். மீதி 100 ரூபா வந்து அப்படியே வச்சுக்க தான் முடியும். நம்ம அது யூஸ் பண்ண முடியாது, எடுக்க முடியாது. மினிமம் வேலட் பேலன்ஸ் வந்து 100 ரூபான்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா இந்த இடத்துல. அதனால் வந்து வச்சுக்கணும். இதே நம்ம வேலெட்டில் அந்த 100 ரூபாயும் போச்சு, எல்லாமே கையிலே காசு வாங்கிட்டுக்குன்னா மைனஸில் போயிட்டுருக்கும். மைனஸ் வந்து 50 ரூபா, 100 ரூபா, 120 ரூபா இந்த மாதிரி வரும். நம்ம வந்து மைனஸ் எது வரைக்கும் வரும்னு பார்த்தோம்னா மைனஸ் 200 ரூபா வரைக்கும் மைனஸ் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு ஆர்டர் வராது, ஆர்டர் வந்து கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸி பண்ணணும். அதாவது நம்ம ஃபோன்பே ஜிபேலேருந்து இதுக்கு ஈஸி பண்ணுற மாதிரி இதுக்கு ஒரு ஆப் கொடுப்பான். அது மைனஸ் இருந்தால் மட்டும்தான் காட்டும். இப்போ நம்மள்ட்ட ப்ளஸில் இருக்கிறனால வந்து காட்டாது. ஆனால் அது மைனஸ்லேருந்து அப்படியே அதை தொட்டோம்னா டைரெக்டாக நம்ம ஃபோன்பே ஜிபேக்கு போயிடும். அதுலேருந்து நம்ம ஒரு 100 ரூபா போட்டு அப்படியே ஈஸி பண்ணணும். ஈஸி பண்ணால் தான் அடுத்து நெக்ஸ்ட் ஆர்டர் வரும். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. நம்ம வந்து காலையிலேருந்து இப்போ மணி எவ்வளவு, 1:18 ஆயிடுச்சு. காலையில் எடுத்த ஆர்டர் நம்ம 2 ஆர்டர் முடிச்சிருக்கோம். இது வரைக்கும் 600 ரூபா சம்பாரிச்சிருக்கோம். சரிங்களா? பார்ப்போம் நைட்டு வரைக்கும் எவ்வளோ சம்பாதிக்கலாம்னு. அப்படியே ஒன் பை ஒன்னாக பாருங்கள்.
ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. நெக்ஸ்ட் ஆர்டருக்காக வந்து நம்ம வந்து இருக்கோம். சரிங்களா? இந்த எந்த ஏரியான்னு தெரில. கோதையங்கம் சத்ய ஜோதி ஃபிலிம்ஸ் அப்படின்ட்டு இருக்காங்க. பின்னாடி பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்களேன். பார்த்தீங்களா, சத்யா ஜோதி ஃபிலிம்ஸ்னு இருக்குது. இது என்ன படத்துக்கு டைட்டில் கொடுக்குறது? சரி, ஓகே, பார்ப்போம். இவங்க கொண்டு வந்த பொருள் என்னென்னு பார்த்தோம்னா உள்ளார வந்து புக்கு, எலக்ட்ரிக் ஐட்டம்ஸு, ஜாமான் இருக்குது. இது கூட இன்னொன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், செருப்பு.
அதாவது நண்பர்களே, நம்ம இந்த போர்ட்டரில் வந்து இதுதான் வரணும் இதுதான் வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த சின்ன பொருளாக இருந்தாலும் வருது, அதே மாதிரி எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் வருது. ரெண்டாவது, நம்ம என்ன பொருள் வருது, இது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் செப்பலெல்லாம் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன், கிராக்ஸு, ஓகேங்களா. இது வந்து அந்த சத்யஜோதம் ஃபிலிம்ஸில் கொண்டு வந்து ஒருத்தர் கொடுத்தாரு. அவர்கிட்ட நான் கேட்டேன், இது வந்து ஒரு டேரக்டரோடதுங்க, அதனால் அவர்கிட்ட அங்கே கொடுக்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு, நம்ம ஃபீல்டு அதுதானே, நம்ம தொழில் அதுதான், அதனால் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இது கொண்டு போய் நம்ம மேலேயே கொடுக்க தேவையில்லை, கீழே வந்து பிக்கப் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் காலையில் பார்த்துருப்பீங்க, ஒரு நட்டு, காருக்கு போடக்கூடிய நட்டு வந்து ஒரு 3 நட்டு தான் இருக்கும். அந்த நட்டெல்லாம் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும். அந்த மாதிரி இந்த இதுதான் போடணுன்றது கிடையவே கிடையாது. ஸோ இதை வச்சு என்ன தெரியுதுன்னா, போர்ட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை இங்கேருந்து அங்கே கொண்டு போய் கொடுக்கறதுக்கு, அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, அதுக்கு தான் உதவுது.
அவ்வளோதான் நண்பர்களே, அந்த ஆர்டருக்கு வந்து 181 ரூபா வந்துச்சு. அவ்வளோதான், நம்ம ஆர்டர் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் ஆர்டருக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் நண்பர்களே, ஒரு ஐடி கம்பெனிக்கு நான் வந்திருக்கேன். இந்த ஒரே ஒரு நோட்டு, வேறு ஒன்றுமே கிடையாது. இதை வந்து நாம் டெலிவரி பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த இது பாருங்கள், ஒரே கார் பார்க்கிங்கு, அதில் ஒரே ஒரு நோட்டு. நண்பர்களே, இந்த மால் பார்த்தீங்களா, இந்த மாலில் நம்மளுக்கு ஆர்டர் அடிச்சிருக்கு. அந்த மாலில் அந்த சாக்லேட் கடை. பாருங்கள் நண்பர்களே, அந்த உள்ளார இந்த இதில் போய் மாலில் போய் நம்ம வந்து ஒரு சாக்லேட் தெரியுதுங்களா? சரிங்களா, இந்த சாக்லேட் டெலிவரி பண்ணுறோம். இதோட சாக்லேட்டோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 530. சரி ஓகே, வாங்க நம்ம கிளம்பலாம். ரொம்ப நேரமாக ஆர்டரே இல்லை, அதனால் வந்து பின்னாடி ஒரு ஜூஸ் கடை தெரியுது பார்த்தீங்களா, ஐஸ்லேண்டு டீ ஜூஸு ஸ்நாக்ஸு. அதில் போய் ஏதாவது நம்ம பஜ்ஜி இந்த மாதிரி டீ குடிக்கலாம், ஸ்நாக்ஸு இல்லை ஏதாவது சாப்பிட்லாம். வாங்க பாருங்க, பஜ்ஜி இருக்குது, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, கீழே சமோசா. இங்கே பாருங்க நண்பர்கள், ஒரு பஜ்ஜி நல்ல பெரிய பஜ்ஜி, அவரே அரை மிளகா போட்டிருக்காங்க. ஆனால் பஜ்ஜி எவ்வளோன்னு தான் தெரியல, பார்ப்போம்.
நண்பர்களே, ரொம்ப நேரமாக வந்து ஆர்டரே இல்லை. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. சுத்தமாகவே ஆர்டர் இல்லை. அதனால் ஒரு ஓரமாக நின்றுருந்தேன். எங்கேயுமே ஆர்டரே கிடைக்கவே இல்லை எனக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு இந்த ஆர்டர் அடிச்சிச்சு. இப்போ எனக்கு இந்த ஆர்டர் எங்கன்னா கோயம்பேட்டில் ஒரு டிரான்ஸ்போர்ட் இதில் வந்து ஆர்டர் அடிச்சிச்சு. சரின்னு அங்கே போனால் அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணேன். கஸ்டமர் வந்து ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து எடுத்தாங்க. எடுத்து அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசி எல்லாமே ஓகே பண்ண பின்னாடி பார்சல் ஒன்று இதை வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். இதுக்கு வந்து 170 எனக்கு காட்டுச்சு அமௌண்ட்டு. ஆனால் கஸ்டமர் வந்து இதுக்கு வந்து இந்த பண்டலுக்கு 150 150 ரூபா வந்து நான் பே பண்ணி கொண்டாங்க. அங்கே கேட்பாங்க, 150 ரூபா கொடுத்துட்டு கொண்டாங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் 150 ரூபா கொடுத்துட்டு இந்த பண்டல் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஆமாம், கிட்டத்தட்ட இருட்டாகிடுச்சு. கிட்டத்தட்ட மணி 7 தாண்டி 7 ஆயிடுச்சா என்னன்னு தெரியல.
பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப நேரம் கழித்து ஆர்டர் வந்த பண்டல் இது தான். போய் டிரான்ஸ்போர்ட்டில் எடுத்துகிட்டு லாரி சர்வீஸில் எடுத்துகிட்டு நம்ம வந்திருக்கோம். இந்த வீட்டில் தான் டெலிவரி. பார்ப்போம், வந்த உடனே பேமெண்ட்டை கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் நெக்ஸ்ட் ஆர்டர் வருதா என்னன்றது தெரியல, பார்ப்போம்.
நண்பர்களே, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆர்டர் அடிச்சிச்சு. அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆச்சு. ரொம்ப நேரம் ஆன பின்னாடி ஒரு ஆர்டர் அடிச்சிச்சு. அந்த ஆர்டர் போய் நம்ம ஒரு பெயிண்ட்டு கடையில் ஆர்டர் அடிச்சிச்சு. சரி எடுக்கலான்னு போனேன். அந்த ஆர்டர் பார்த்தோம்னா 300 ரூபா இருந்துச்சு. சரி ஓகே பெயிண்ட்டு கடை அப்படின்னு நம்ம போனோம்னா டாடா ஏசியில் கொண்டு போகிற வெயிட் இருக்கும், பெரிய பண்டலு. நம்ம துணி கடைக்கெல்லாம் வந்து பார்சல் பண்டல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்டலு, பெரிய பண்டலு கொண்டு போக சொன்னாங்க. செம்ம வெயிட்டு. அது ரிஸ்க்கு கிட்டத்தட்ட 30 கிலோமீட்ரு. எதுக்கு தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கணும்னு அந்த ஆர்டரை மட்டும் நான் ஒன்று கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்து வெயிட் பண்ண நான் அடுத்து இன்னொரு ஆர்டர் அடிச்சிச்சு. அதாவது ஒரு கிளினிக்கில் பாருங்கள், கிளினிக் காட்டுறேன் பார்த்தீங்களா. இந்த கிளினிக்கில் ஒரு கஸ்டமர் ஆர்டர் டேப்லெட் போட்டிருக்காங்க. அதாவது இந்த பை டேப்லெட் காட்டுறேன் பாருங்கள் திருப்பி. இதுக்குள்ளார வந்து டேப்லெட் இருக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இதை கொண்டு போகணும். இதை கொண்டு போகிறது 13 கிலோமீட்ரு. அதாவது டி நகர் போகுது, குளத்தூர்லேருந்து டி நகர் போகுது. ஆ போகலாம்.
நண்பர்களே, சூப்பரான முறையில் நம்ம இன்னைக்கு ஒரு நாள் போர்ட்டர் ஓட்டினோம். அதை ஓட்டினோம், எவ்வளோ ஏர்னிங்ஸ் எல்லாமே இந்த சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். ஆனால் உண்மையிலேயே வந்து அதாவது குறைஞ்சபட்சம் போர்ட்டர் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓட்டினோம்னா ஒரு ஃபேமிலி மேனுங்களுக்கெல்லாம் ஒரு 1500 ரூபாயாவது கம்பல்சரி ஓட்டணும். ஏன்னா வந்து இங்கே வந்து வீடு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வீடு இல்லைன்னா ரூம் வாடகை இருக்குது, ஃபுட்டு இருக்குது, இதில் போக பெட்ரோல் செலவு இருக்குது. இது எல்லாமே பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் 500 ரூபா அதுலேயே போயிடும். இது போக வந்து வண்டி செம்ம கண்டமாகும். ஓப்பனாக சொன்னோம்னா அதுதான். ஏன்னா சென்னை ரோடு அந்த லெவலில் இருக்குது. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. இதோட விழாக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன இது மாதிரி என்ன ரைடு போகலாம் அப்படின்றது நீங்கள் சொல்லுங்கள். என்ன கம்பேரிசன் பார்க்கலாம் நீங்களே சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமான நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமான நம்ம வில்லேஜ் ஃபுட் ஏரியாவை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye bye.